தமிழக வெற்றி கழகத்துடைய மாநாடு மதுரையில நடக்கிறது. அந்த மாநாட்டுல ஒரு பக்கம் எம்ஜிஆரும் மறுபுறத்தில் அண்ணாவும் படம் போட்டு நடுவுல விஜயும் படம் போட்டு வரலாறு திரும்புகிறது அப்படின்னு சொல்லி அந்த ஹோர்டிங் சொல்லியிருக்காங்க. அதிமுக இதை எப்படி அட்ரஸ் பண்ணுது?
புரட்சித் தலைவர் MGR அவர் தொடங்கிய இயக்கம்தான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். அவருடைய பேரையும் அவருடைய கொள்கைகளையும் அவருடைய கோட்பாடுகளையும் அவருடைய படத்தையும் யார் பயன்படுத்தினாலும் அதற்குரிய முழுமையான அந்த தகுதியும் மிகுதியும் படைத்த இயக்கம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம்தான். புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய பெயரையும் அவருடைய புகழையும் அவருடைய கொள்கைகளையும் அவருடைய கோட்பாடுகளையும் அவருடைய லட்சியத்தையும் தொடர்ந்து வென்றெடுத்து அவர் இருக்கின்ற தருவாய் வரைக்கும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சியிலே இருந்தது, இருக்க வைத்தார். அதன் பின்பு அவருடைய கொள்கையை வென்றெடுத்த தலைவி புரட்சித் தலைவி அம்மா. இருவரும் தலைவர்களின், புரட்சித் தலைவர் MGR ஆகட்டும் புரட்சித் தலைவி அம்மா ஆகட்டும், இருவரும் தலைவருடைய கொள்கைகளை தொடர்ந்து ஆட்சி பீடத்திலையும் செயல்படுத்தி இன்று எதிர்க்கட்சி என்கிற நிலையிலும் செயல்படுத்தி வருகிறவர் அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள்தான். ஆகவே புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய படத்தையும் பயன்படுத்துகிற முழு தகுதி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் இருக்கிறது. ஆகவே இந்த தவெக கட்சியை சேர்ந்தவர்கள் புரட்சித் தலைவர் MGR படத்தை போட்டிருப்பது அவர்களுக்கு வந்து அடாத செயல், அது வந்து தேவையற்ற செயல். புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய பெரும்புகளை அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அதை தொடர்ந்து தக்க வைத்துக் கொண்டிருக்கிறது என்பதுதான் எங்களுடைய கருத்து.
அண்ணா படமும் இடம்பெற்றிருக்கு. ஏன்னா ஒரு கட்சியினுடைய நாமமே அவருடைய பேர்ல தானே இருக்கு.
அதான் பே ஆமாம், நிச்சயமாக பேரறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட இயக்கத்தை நிர்மாணித்த மகத்தான ஒரு தடகர்தான். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்றுதான் புரட்சித் தலைவர் MGR இந்த இயக்கத்தை தொடங்கினார். தொடர்ந்து அவர் அண்ணாவின் தம்பியாக இருந்தார். புரட்சித் தலைவர் அண்ணா அவர்கள் முதலமைச்சரான போது கூட இந்த முதலமைச்சர் நாற்காலிக்கு என்னை அழைத்து வந்த பெருமை என் தம்பி ராமச்சந்திரனுக்கு சாரும் என்று சொன்னார். ஆக தொடர்ந்து அவர் புரட்சித் தலைவர் MGR முதலமைச்சரானார் கூட அண்ணா நாமம் வாழ்க என்று தொடர்ந்து தன்னுடைய குருவை தொடர்ந்து போற்றினார், மதித்தார், பாராட்டினார், வணங்கினார். ஆகவே இருவரும் குரு சிஷ்யர்கள் அந்த உறவு. அப்படிப்பட்ட இருவரும் தலைவர்களுடைய பெயரை பயன்படுத்தக்கூடிய முழு முதல் தகுதி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் இருக்கிறது. தவெகவுக்கு அந்த தகுதி இல்லை.